ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களையெல்லாம் பார்த்து. என்ற புருஷன் கூட சண்டை போட்டுட்டு எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போயிருந்தனாக்கோ, இப்போ தான் திரும்பி வந்திருக்கேன். அந்த ஆளு கூப்பிட வருவான்னு பார்த்தோம்னா அவன் வர்ற மாதிரியே தெரியல. இப்போ கடைசிக்கு நான் தான் வந்திருக்கேன். இப்படியே விட்டுட்டு இருந்தோன்னா அந்த ஆள் கண்டுக்கவே மாட்டான். அதனால தான் சரின்னு கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரகசியம் சொல்கிறேன். என்ற புருஷன் நான் வரமாட்டேன்னு வீட்டில் சந்தோஷமாக உட்காந்துட்டு இருப்பான். அவனுக்கு போய் ஒரு அதிர்ச்சி கொடுக்கலான்னு தான் சத்தமே இல்லாமல் வந்திருக்கேன். அவனுக்கு நான் வர்ற விஷயம் தெரியாது. நம்ம சத்தம் இல்லாமல் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா?
ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல.
அதானே, உனக்கெல்லாம் எங்கே கவலை இருக்க போகுது? பொண்டாட்டி ஊருக்கு போனதை நினச்சே உனக்கு கவலை இல்லை. உனக்கெல்லாம் தெரிஞ்சது நாலு உருப்படாத ஃப்ரெண்டுங்க, ஒரு மொக்க டீ கடை, இது மட்டும்தான் உனக்கு தெரியும். வேற எவன் ஆண்டா உனக்கு என்ன?
நான் தாண்டா இந்த ஊருக்கு ராஜா, தூக்குங்கடா வெள்ளியில் கூஜா. நீ கேட்டது கிடைக்கும், கேக்குற வரங்களை கேட்டுக்கடா.
பெரிய பாரிவள்ளல் பரம்பரை, இவர் கேட்குற வரத்தையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. கை எடுத்துட்டு போய் நில்லுங்க, கையில் வைக்க சுண்ணாம்பு கூட தரமாட்டான் அந்த ஆள். தெரியாதனமாக இந்த ஆளையெல்லாம் லவ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். என் வாழ்க்கையே இருண்டு போச்சு. ஏங்க, நான் தான் Muppatha வந்திருக்கேன்.
நிம்மதியா பாட்டு பாடுனா கூட அவ பேசுற மாதிரியே கேக்குது. சி, முதல்ல இந்த வீட்டை மாத்தணும். இந்த வீட்டுக்குள்ள எந்த பக்கம் திரும்பினாலும் அவ பேசுற மாதிரியே இருக்கு. அந்த குரலை கேட்கும் போதெல்லாம் அப்படியே ஈயத்தை காய்ச்சி என் காதுல ஊத்துற மாதிரியே இருக்கு.
என்ன பேச்சு பேசுகிறான் பாரு. நான் பேசுறது இந்த ஆளுக்கு ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கான். என் குரல் அவ்வளோ அழகா இருக்குன்னு என்னை புகழ்ந்து புகழ்ந்து பேசின வாய் இந்த வாய். இப்போ எப்படி பேசுகிறான் பாரு. ஏங்க, நான் தான் Muppatha வந்திருக்கேன்.
இவ வேற முப்பாத்தா வந்திருக்கிறேன் தப்பாத்தா வந்திருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த பேரை மொத இவளுக்கு மாத்தணும். எங்க போனாலும் இந்த பேரை கேட்டாலே அப்படியே இரிட்டேட்டிங்கா வருது.
என்னது இரிட்டேட்டிங்க வருதா? யோ நான் தாயா. யோ எந்திரியா, நான் தான் Muppatha வந்திருக்கேன்.
ஆ, நீ தான் வந்தியா? எப்பமா வந்த? ஒண்ணுமே சொல்லாம வந்திருக்க.
யோ சொல்லாம வந்ததுக்கு அப்புறம் தாயா தெரியுது உன் லட்சணம் எல்லாம். நான் ஊருக்கு போனதை நினைச்சு உனக்கு கவலையே இல்லை. நல்லா ஜாலியாக ஒய்யாரமா உட்காந்துட்டு இருக்கிற நீ.
அது வந்துமா, நீ ஊருக்கு போயிட்டீல, அதான் கவலையா உட்காந்துட்டு இருக்கமா.
யோ யாருக்கிட்டயா காது குத்துற? நீ எல்லாம் கவலையில் உட்காந்துட்டு இருக்கிற. இங்க பாரு எவ்வளோ பீர் பாட்டில் கிடக்குதுன்னு. நல்லா உன் ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து குடிச்சிட்டு ஜாலியாக இருந்திருப்ப.
இல்ல முப்பாத்தா, சத்தியமா உன்னையும் பசங்களையும் பார்க்காம என்னால இருக்கவே முடியல.
அதான் என்னை தேடி எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வந்த நீ. ஏயா நான் போய் ஒரு மாதம் ஆகுது, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருப்பியா? ஆனால் நீ உன் ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக தண்ணி அடிக்க, ஹோட்டலில் சாப்பிட, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஜாலியாக இருந்திருக்க நீ.
ஏண்டி முப்பாத்தா, இப்பதான் வந்திருக்கிற, வந்தோடனே என்கிட்ட இப்படி சண்டைக்கு நிக்கிற?
யோ, இவ்வளோ நேரம் நீ பேசிட்டு இருந்தது பூரா கேட்டுட்டு தான் நின்றுட்டு இருந்தேன் நானு. என் முன்னாடியே நீ எப்படிலாம் நீ பேசுற? அப்போ நான் இல்லாத போது நீ எப்படி பேசியிருப்ப?
ஏய், அது நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி. உன் குரலெல்லாம் அப்படியே கேட்டுருச்சு, நீ வந்துட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் சும்மா உன்னை கலாய்ச்சேன்டி.
யோ, இந்த கலர் கலராக ரீல் விடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் கொமட்லேயே ஒரு குத்து குத்திடுவேன். யோ, என்னையா இதெல்லாம்?
ஆ, வலிக்குது முப்பாத்தா.
என்னையா இவ்வளோ பாட்டில் கிடக்குது?
ஏ, அது வந்துடி, நீ இல்லாத சோகத்துல ஏதோ பண்ணிட்டேன்டி.
சோகமா? நீயா? ஊரே தலைகீழா இருந்தாலும் நீ ஜாலியாக தான் சுத்திட்டு இருப்ப. உனக்கெல்லாம் என்னையா சோகம்?
ஏ, இப்ப என்னடி வந்தோடனே என்கிட்ட சண்டைக்கு நிக்கிற?
உங்ககிட்ட எல்லாம் பேசினா எனக்கு தலை தான் வலிக்கும். நீ எல்லாம் என்னைக்கு திருந்த மாட்ட. சரி, போய் ஏதாவது ஆர்டர் பண்ணு, சாப்பிட்டுட்டு தான் மற்ற வேலையை பார்க்கணும். அப்படியே இந்த பீர் பாட்டிலெல்லாம் என் கண்ணு முன்னாடி இருக்கவே கூடாது. எல்லாத்தையும் தூக்கி முதல்ல வீசு.
அப்பாடி, போயிட்டா.
அப்புறம் முக்கியமா வீடெல்லாம் கேவலமாக வச்சிருக்கிற, நீயே சுத்தப்படுத்தி டீயை போட்டு ரூமுக்கு எடுத்துட்டு வா.
பெரிய இவ இவ இத்தனை பேச்சு பேசிட்டு போறாவாரு. ஒரு மாசம் ஜாலியா இருந்தேன். எல்லாம் என் நேர கொடுமை. சனி பகவான் மறுபடியும் என்னை தேடி வந்துட்டாரு.
யோ, என்னையா முணங்கிட்டு இருக்கிற?
ஒன்னும் இல்ல முப்பாத்தா, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் டீ போட்டு உடனே எடுத்துட்டு வரேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
இவன் அப்பன் பொண்ணை பெத்து வைக்க சொன்னா பேய பெத்து வச்சிருக்கான்.